அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஈசா நபியை உயிருடன் வானில் உயர்த்துதல். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயல்களின் சீர்திருத்தத்திற்காக ஊர் ஊராக நடந்து சென்று அல்லாஹ்வின் மார்க்கத்தை பரப்புவதில் கடும் முயற்சி மேற்கொண்டார்கள். இந்த முயற்சியால் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் இறை மார்க்கத்தை ஏற்கலானார்கள். இது தமக்கு பெரும் ஆபத்தாக மாறும் என யூதர்கள் கருதி தம் அரசரிடம் சென்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது புகார் கூறினர். மேலும் இந்த மனிதர் தௌராத் வேதத்தை மாற்றி போதித்து மக்களை வழிகெடுக்கிறார் என குற்றம் சாட்டினர். இணை வைக்கும் கொள்கை கொண்ட அந்த அரசன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைது செய்து கழுமரத்தில் ஏற்றிட உத்தரவிட்டான். ஒரு முறை தமது சீடர்களுடன் ஒரு வீட்டில் ஈசா நபி அவர்கள் தங்கியிருந்த போது யூதர்கள் கொலை வெறியுடன் அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டனர். சீடர்கள் அனைவரும் உயிருக்கு பயந்து ஓடிவிட்டனர். இந்நிலையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைது செய்வதற்காக தங்களின் ஒரு நபரை உள்ளே அனுப்பினார்கள். இதற்கு முன்னரே அல்லாஹ் தாலா தனது நபியை வானில் உயர்த்தி கொண்டான். வீட்டில் உள்ளே வந்த யூதனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று அல்லாஹ் உருமாற்றி விட்டான். இதை அறியாத யூத சமுதாயம் தமது ஆளையே கழுமரத்தில் ஏற்றியது. இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், கடிதம் பற்றிய அறிவிப்பு. ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடமும் ஜுபைர் மற்றும் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய 3 பேரிடமும் காக் என்ற தோட்டம் வரை சென்று அங்கு இன்ன அடையாளம் உள்ள ஒரு பெண் இருப்பாள், அவளிடம் ஒரு கடிதம் இருக்கிறது, அதை வாங்கி வாருங்கள் என பணித்தார்கள். அவ்வாறே நாங்கள் மூவரும் குதிரையில் வேகமாக சென்று அந்த பெண்ணை பிடித்து கடிதத்தை கேட்டோம். என்னிடம் எந்த கடிதமும் இல்லை என அவள் மறுத்தாள். கடிதத்தை தராவிட்டால் உம்மை பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கும் என நாங்கள் கூறியதும் தனது கொண்டைக்குள் மறைத்து வைத்திருந்த கடிதத்தை எடுத்து கொடுத்தாள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போது நபி அவர்களின் நடவடிக்கை பற்றி மக்காவின் முஷ்ரிக்குகளுக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருந்தது. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி சில விஷயங்களை ஈமான் கொள்வது. ஒரு அடியான் இந்த 4 விஷயங்களில் ஈமான் கொள்ளாதவரை அவர் உண்மையான முஃமினாக முடியாது என நபி அவர்கள் கூறினார்கள். 1, வணங்கிட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறில்லை.
2. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என சாட்சி பகர்தல். 3. மரணித்த பின் மீண்டும் உயிர் பெறுதல் என நம்புவது. 4. விதியை நம்புதல். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, அவசர தேவைக்கு இஸ்திஹாரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவசர தேவை ஏதும் ஏற்பட்டால் இந்த துவாவை ஓதி இஸ்திஹாரா செய்வார்கள். அல்லாஹும்ம ஹிஸ்லி வஹ்தர்லி. பொருள்: யா அல்லாஹ், எனக்கு நல்லதை வழங்குவாயாக, எனது உள்ளத்தில் நல்ல விஷயங்களை போடுவாயாக. ஆமீன். 5. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பாவத்திற்காக தௌபா செய்தல். ஒரு அடியான் தௌபா செய்து பாவத்திலிருந்து மீண்ட பிறகு அல்லாஹு தாலா கிராமன் காத்திபினுக்கு இவனது பாவங்கள் பற்றிய நினைவில்லாமல் ஆக்கிவிடுகிறான். மேலும் இவனது உடல் உறுப்புகள் முதல் பூமியில் இவன் பாவம் புரிந்த இடங்கள் வரை மறக்கச் செய்கிறான். அதாவது மறுமை நாளில் இவனுக்கு எதிராக அல்லாஹ்விடம் சாட்சி கூறும் எந்த தடயமும் இல்லாமல் அல்லாஹ் அழித்து விடுகிறான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, முகஸ்துதிக்காக செலவு செய்தல். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், எவர் பிறருக்கு காட்டுவதற்காக தங்கள் செலவுகளை செலவு செய்து அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஷைத்தானே கூட்டாளியாவான். இந்த கூட்டாளி மிக கெட்டவன். ஏழாவதாக உலகத்தை பற்றி, மாறு செய்தவர்களின் செல்வங்கள் பறிபோயின. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றனர். விளை நிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் விட்டு சென்றனர். இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுக பொருட்களையும் விட்டு சென்றனர். அவ்வாறே முடிவு ஏற்படுத்தும் அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் பூமியும் அளவும் இல்லை, அவர்கள் தப்பித்து கொள்ள அவகாசமும் கொடுக்கப்படவும் இல்லை. எட்டாவதாக மறுமையை பற்றி, நரகவாசிகளின் எளிதான வேதனை. நரகவாசிகளில் மிகவும் குறைந்த தண்டனை என்னவெனில் நெருப்பாலான செருப்பை அணிந்திருப்பதாகும். இதை அணிந்திருப்பவரின் மூளை பாத்திரத்தில் நீர் கொதிப்பது போல கொதித்து கொண்டிருக்கும். எனக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட்டுவிட்டது என அவர் கருதுவார். ஆனால் அதுவே மிக எளிதான தண்டனை என நபியவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், பசும்பாலின் பயன்கள். பசு எல்லா வகையான மூலிகை செடிகளையும் மேய்வதால் அதன் பாலில் எல்லா நோய்களுக்கும் மருந்துண்டு. எனவே பசுவின் பாலை உபயோகப்படுத்துங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை, பாகப்பிரிவினை செய்யும் கல்வியை கற்றிடுங்கள், பிறருக்கும் அதனை கற்றுத்தாருங்கள். ஏனெனில் இது கல்வியின் அரை பாதியாகும். இந்த கல்வி மறக்கடிக்கப்படும் உம்மத்திலிருந்து முதன்மையாக உயர்த்தப்படும்.